என் செல்ல பிள்ளையே, சாமர்த்தியமாக யோசித்து சமாளித்து கொண்டுதான் இருக்கின்றாய். அந்த வகையில் நீ அதி புத்திசாலிதான் என் பிள்ளையே. ஆனால் உன்னுடைய கணக்குகளின் முடிவு தவறாக வரும்பொழுதுதான் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகின்றாய். வாழ்க்கையை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், எந்தெந்த நிகழ்வுகளை நிகழ்த்தி உன்னுடைய எதிர்காலத்தை சீராக்க வேண்டும் என்று நான் ஒரு கணக்கு வைத்திருக்கிறேன். அதன்படியே எல்லாமும் நடந்து கொண்டிருக்கின்றது. நடப்பதெல்லாம் உனக்கு சிக்கல்களாக தெரியலாம். ஆனால் நானோ அந்த சிக்கல்களை எல்லாம் சீரமைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இறைவனின் கணக்கை அவ்வளவு எளிதாக புரிந்து கொள்ள முடியாது அல்லவா? எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும், எவ்வளவு சிக்கலான கணக்காக இருந்தாலும் என்னுடைய முடிவு என் பிள்ளையின் வெற்றியாகத்தான் இருக்கும். தவழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையை தாங்கி பிடிப்பதற்காகத்தான் அத்தனை நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கான ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நித்தமும் என்னுடைய வார்த்தைகளால் உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன் அல்லவா? ஆனால் நீயோ மறுபடியும் எல்லாவற்றையும் உன்னுடைய தலையில் சுமர்ந்து கொண்டு அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் தான் இருக்கின்றாய். முதலில் இப்படி புலம்புவதை நிறுத்திவிடு. இவ்வாறு புலம்பி என்ன சாதித்தாய் உன்னுடைய வாழ்க்கையில்? நான் மிகவும் ஏழை என்று சொல்கிறாய். பணம் என்ற விலை உயர்ந்த காகிதம் உன்னிடத்தில் இல்லை என்று சொல்கிறாய். ஆனால் மனம் என்ற விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் என் பிள்ளையிடம் உள்ளது. அதை நீ உன்னுள் உணரும் முன்னரே உன்னுடைய அப்பா நான் அறிவேன். உனக்கு உன்னுடைய நேரத்தை எப்படி பொக்கிஷமாக செலவிடுவது என்று சொல்கிறேன் கேள். ஒரு 10 நிமிடம் உனக்கு முன்னிலையில் நடக்கும் விஷயத்திற்கு கோபமோ வருத்தமோ காட்டிக்கொள்ளாமல், எதற்காகவும் அலட்டிக்கொள்ளாமல் உன்னுடைய நிமிடங்களை நினைத்து சிந்தித்து பார். வாழ்க்கையில் இந்த நிமிடங்கள் உனக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய கோபத்தையும் பதட்டத்தையும் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள். மன தைரியத்தை உண்மையாக வளர்த்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் அது நடக்க வேண்டும், இது நடக்க வேண்டும், இவ்வாறு நடக்க வேண்டும், இவ்வாறு வாழ வேண்டும் என்று நீ ஒரு கணக்கு வைத்திருக்கிறாய் அல்லவா? அந்த கணக்கை விட பல மடங்கு உயர்வாய், பல மடங்கு பெரியதாய் உனக்கென்று ஒரு தனி கணக்கு நான் வகுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய பிள்ளையான நீ சாதாரண மனிதன் அல்ல, ஒரு வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளியை வீசுவதற்காகத்தான் நான் இவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளும் உன்னால் நடக்கவில்லை.
தானாகவும் நடக்கவில்லை. எல்லாவற்றையும் நானாகவே நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறை நீ தவறு செய்யும் பொழுது உன்னை நேர்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய தவறான எண்ணங்களை சீர்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பனின் கணக்குப்படி நீ சிக்கலான காலங்களையெல்லாம் கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது நீ உன்னுடைய வாழ்க்கைக்கான தீர்வுக்கான காலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றாய். இன்னும் கொஞ்ச காலத்தில் உனக்கான தீர்வை நீ முழுமையாக பெற்று விடுவாய். கேள்விகளாகவே இருந்த உன்னுடைய வாழ்க்கையின் கணக்குகள் விடைகளாக மாறப்போகின்றன. உன்னுடைய வாழ்க்கைக்கான தீர்வுகளை நீ சந்திக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய கணக்குகள் தவறாகலாம், ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கான என்னுடைய கணக்குகள் என்றுமே தவறாகாது. உன்னுடைய அப்பா கூறுகிறேன், உறுதியாக நம்பு என் பிள்ளையே. எல்லாம் சரியான பாதையில் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் சுகமாகத்தான் போய்கொண்டிருந்தது. நீ நினைத்தபடிதான் எல்லா நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருந்தது. இது நாள் வரை நீ காணாத சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். திடீரென்றுதான் சில பல நிகழ்வுகள். ஆரம்பத்தில் அதை நீ சாதாரணமாகத்தான் நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் இத்தனை பெரிய நிகழ்வுகளை அந்த நிகழ்வு உண்டாக்கும் என்று உனக்கு தெரியாமலே போய்விட்டது. இப்பொழுதெல்லாம் நீ அடிக்கடி சிந்திப்பது, இது போன்ற நிகழ்வு மட்டும் என்னுடைய வாழ்க்கையில் நிகழாமல் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்றும், நான் நினைத்த மாதிரி நடந்திருந்தால் எத்தனை சந்தோஷத்தை பெற்றிருப்பேன் என்றும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய் என் பிள்ளையே. இவை இவ்வாறு நடக்காமல் நான் நினைத்த மாதிரி நடந்திருந்தால் நான் எவ்வளவு மேன்மையாக இருந்திருப்பேன் என்று யோசித்து கொண்டே இருக்கின்றாய். ஆனால் நடந்தது நடந்ததுதான் என் பிள்ளையே. எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் உண்டு. யோசிப்பதால் எந்த தவறும் இல்லை. ஆனால் நடந்தது நடந்ததுதான். ஆனால் நடக்கப் போவதை உன்னால் மாற்றி அமைக்க முடியும். எதிர்காலத்தில் நடக்கப் போவதை மாற்றி அமைக்க உன்னுடைய இந்த நிகழ்காலம் பேருதவி செய்யும். சில நேரங்களில் நிச்சயம் நடந்துவிடும் என்று நம்பிக்கை கொள்கின்றாய். ஆனால் சில நேரங்களில் நடந்துவிடுமா என்று சந்தேகத்திலேயே ஏங்குகின்றாய். ஒருவேளை இப்படி ஆகிவிடுமோ, ஒருவேளை நடக்காமல் போய்விடுமோ என்றெல்லாம் மனக்குழப்பத்தில்தான் இருக்கின்றாய். இதோ உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் விடை தரவே உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். முதலில் ஏன் இவ்வாறு நடந்தது, எதற்காக இவ்வாறு நடந்தது என்பதை சற்றே தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காகவே என்னால் அனுப்பப்பட்டவர்கள். உனக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று யாரும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய வாழ்வில் வர காரணம் உன்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள்தான். எனவே உன்னுடைய வாழ்வில் வந்த எவரையும் சபித்து கொண்டிருக்காதே. எல்லோரும் அவரவர் வேலையை செய்யவே உன்னுடைய வாழ்வில் வந்தவர்கள். அவர்கள் செய்த வினைக்கேற்ற பயன்களை அவர்கள் பெறுவார்கள். நீ அதை சிந்திக்காதே. நான் எப்பொழுதும் உன்னுடைய கேள்விக்கான பதிலை உன்னிடத்தில் கொண்டு சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீதான் மீண்டும் மீண்டும் அதே குழப்பத்தில் இருக்கின்றாய். இதோ இப்பொழுது உன்னுடைய கேள்விக்கான விடையை தெளிவாக கூறுகிறேன், கவனமாக கேள். பிள்ளையே, இப்பொழுது நீ என்னுடைய அருகில் வா. என்னை நேராக பார். என்னுடைய அருகில் வந்து அமர்ந்து கொள். சிறிது நேரம் அமைதியாக உட்கார். உன்னுடைய மனம் இலகுவாகும். இதுவரை உன்னை நீ வருத்தி கொண்டது போதும் என் பிள்ளையே. அதனை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. ஆனாலும் பிறந்த குழந்தை உடனே நடக்காது என்று உனக்கும் தெரியும். அதுபோலத்தான் நீ என்னிடம் கேட்கும் சில வேண்டுதல்கள் இருக்கின்றது. அது நடக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நடந்தே தீரும். அதுவரை அதற்கான பக்குவத்தையும் மன தைரியத்தையும் நான் உனக்கு அளிப்பேன். எப்பொழுதும் உனக்கு மேலே உள்ளவர்களை பார்க்காதே. உனக்கும் கீழே கோடி பேர் உள்ளனர். அவர்களுக்கு நீ எவ்வளவோ மேல் என்று உன்னுடைய மனதை நீனே சாந்தப்படுத்திக் கொள். இப்போது சொல்கிறேன் கேள். உனக்கு என்ன வேண்டுமோ, உனக்கு என்ன சரியாக இருக்குமோ அதனை சரியான நேரத்தில் உன்னுடைய கைகளில் நான் தந்தே தீருவேன். எல்லோருக்கும் நல்லதே நினை, உனக்கும் நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.